அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில் அமீன் நபீனா முஹம்மத் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய பேரருளால் அவனுடைய கடமையை நிறைவேற்றிவிட்டு அவனுடைய வார்த்தைகளை செவியேற்பதற்காக நாம் எல்லாம் இங்கு அமர்ந்திருக்கிறோம். எல்லாம் அல்ல அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா நம் அனைவருக்கும் அவனுடைய மார்க்கத்தை புரிந்து அதன்படி நடப்பதற்கு அருள் செய்வானாக. இஸ்லாத்தினுடைய தனித்துவம் என்ற தலைப்பில் தொடர்ந்து பல்வேறு தனித்துவங்களை இந்த அமர்விலே நாம் எடுத்துரைத்து வருகிறோம். இன்று ஒரு தனித்துவத்தை எடுத்துச் சொல்ல இருக்கிறோம். இஸ்லாம் பரிபூரணமான மார்க்கம். இது இஸ்லாத்தினுடைய தனித்துவங்களில் ஒன்று. ஒரு நெறி, ஒரு மார்க்கம் என்று ஒன்று இருக்குமானால் அது அந்த மார்க்கத்தை பின்பற்றி நடக்கக்கூடியவர்களுக்கு பரிபூரணமானதாக இருக்க வேண்டும். அப்போதுதான் அது சரியான மார்க்கமாக, நெறியாக இருக்க முடியும். இது இந்த இஸ்லாமிய மார்க்கம் அந்த தகுதியை இது பெற்றிருக்கிறது. இந்த மார்க்கத்தை ஏற்று நடக்கக்கூடியவர்களுக்கு தன்னுடைய வழிகாட்டுதல்களை பரிபூரணமாக அது தெரிவிக்கிறது. தன்னுடைய சட்டத்திட்டங்களை அது பரிபூரணமாக காட்டியிருக்கிறது. மனிதனுடைய வாழ்க்கையில் எத்தனையோ துறைகள் இருக்கின்றன. வியாபாரம், விவசாயம், இன்ன பிற தொழில்கள், இன்ன பிற பொருளாதார துறைகள், அதுபோல மனிதனுடைய கணவன் மனைவி இடையே நடந்து கொள்ளக்கூடிய அந்த உறவுகள், அந்த பழக்க வழக்கங்கள், இப்படி மனித வாழ்வில் உள்ள அனைத்து துறைகளுக்கும் அது முழுமையான ஒரு வழிகாட்டுதல்களை தருகிறது. மனிதனுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அத்தனை பிரச்சனைகளுக்கும் அது தீர்வை தருகிறது. எத்தனை எத்தனை பிரச்சனைகள் மனிதனுடைய வாழ்க்கையிலே ஏற்படுகிறது. கொடுக்கல் வாங்கலிலே பிரச்சனை இருக்கிறது, நடவடிக்கையிலே பிரச்சனை இருக்கிறது, இப்படி எல்லாவற்றிலும் மனிதனுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனை, வட்டி, வரதட்சணை, ஊழல், லஞ்சம், இன்ன பிற தீமைகள், அதுபோல மது, போதைப் பொருட்கள், இப்படி எத்தனையோ பிரச்சனைகள் மனிதனுடைய வாழ்க்கையிலே சமூகத்திலே இருக்கின்றன. அத்தனை பிரச்சனைகளுக்கும் இந்த மார்க்கம் ஒரு தீர்வை, அதுவும் சரியான ஒரு தீர்வை தருகிறது. ஒரு மனிதன் கடவுளிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், அதற்கான சரியான வழிகாட்டுதல் என்ன, இஸ்லாம் அதனை முழுமையாக வழங்கியிருக்கிறது. ஒரு மனிதன் இன்னொரு மனிதனிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், அது பெற்றோராக இருக்கலாம், உறவினர்களாக இருக்கலாம், அல்லது ஒரு மனிதன் ஏனைய மனிதனிடம் நடந்து கொள்ளக்கூடிய முறையாக இருக்கலாம், கணவன் மனைவியிடம், மனைவி கணவனிடம் நடந்து கொள்ளக்கூடிய முறையாக இருக்கலாம், நண்பர்கள் வட்டத்தில் நடந்து கொள்ளக்கூடிய முறையாக இருக்கலாம். இப்படி மனிதர்கள் பிற மனிதர்களிடம் நடந்து கொள்ளக்கூடிய முறைகளுக்கும் ஒரு முழுமையான ஒரு வழிகாட்டுதலை இந்த இஸ்லாம் வழங்கியிருக்கிறது. அந்த வகையில் இஸ்லாம் பரிபூர்ணமான ஒரு மார்க்கம் என்று சொன்னால் அது மிகை கிடையாது. இந்த இஸ்லாத்திலே மனிதர்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் இன்னும் ஏராளம் இருக்கின்றன. ஒரு நாட்டுக்கு தேவையான பிரச்சனைகள் இருக்கின்றன, ஒரு நாடு எதிர்கொள்ளக்கூடிய பிரச்சனைகள் இருக்கின்றன. அரசியல் ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் குடிமக்கள் ரீதியாகவும் எத்தனையோ பிரச்சனைகள் ஒரு நாடு எதிர்கொள்ளக்கூடிய பிரச்சனைகள் இருக்கின்றன. அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் இந்த இஸ்லாமிய மார்க்கம் தீர்வு தருகிறது, ஒரு சரியான வழிகாட்டுதல்களை கொடுக்கிறது. இஸ்லாத்தை ஆய்வு செய்யக்கூடியவர்கள் இதையெல்லாம் ஆய்வு செய்து இது சரிதான், இது மாதிரியான ஒரு வேதத்தை, ஒரு வழிகாட்டு நூலை நாம் எங்கேயும் பார்த்ததில்லை என்று சொல்லி இஸ்லாத்தை தழுவக்கூடியவர்கள் ஏராளம் அறிஞர்கள் இருக்கிறார்கள், ஆய்வாளர்கள் இருக்கிறார்கள். இஸ்லாத்தை தழுவியவர்கள் இதனை பார்த்து படித்துவிட்டு இந்த மார்க்கத்தை அவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள்.
அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். வலக்கது ஜிஅனாஹும் பி கிதாபின், நாம் அவர்களுக்கு வேதத்தை கொண்டு வந்திருக்கிறோம். எப்படிப்பட்ட வேதம்? ஃபஸல்நாஹு அலா இல்மின், அறிவுபூர்வமாக அதனை நாம் தெளிவுபடுத்தியிருக்கிறோம். மனிதனுடைய சிந்தனைக்கு எட்டுகின்ற வகையில் சரிதானே இது, இதுதான் சரியான தீர்வாக இருக்க முடியும், இதுதான் சரியான வழிகாட்டுதலாக இருக்க முடியும் என்று மனிதனுடைய அறிவு ஒப்புக்கொள்கின்ற வகையில் நாம் தெளிவுபடுத்தியிருக்கிறோம். ஹுதன் வரஹமத்தன் லிகௌமி யுமினூன், இதை நம்பக்கூடிய மக்களுக்கு இது ஒரு நேர் வழிகாட்டியாகவும் ஒரு அருளாகவும் இருக்கிறது. இந்த வேதத்தை பற்றி அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இந்த மார்க்கத்தை பற்றி அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இது சூரத்துல் அராஃப் 7வது அத்தியாயத்துல 52வது வசனத்துல பார்க்கலாம். வனஸ்ஸல்னா அலைக்கல் கிதாப திபியானன் லிகுல்லி ஷைஇன், நபியே உமக்கு நாம் இந்த வேதத்தை ஒவ்வொன்றுக்கும் விளக்கமாகவும் வஹுதன் நேர்வழியாகவும் ஒரு ரஹமத்தின் அருளாகவும் வ புஷ்ராலில் முஸ்லிமீன் முஸ்லிம்களுக்கு நற்செய்தியாகவும் உமக்கு அருள் இருக்கிறோம் அல்லாஹ் சொல்கிறான். இந்த வசனம் சூரத்து நஹல் 16வது அத்தியாயத்தில் 89வது வசனமாக இடம்பெற்றிருக்கிறது. என்ன சொல்லுகிறான்? நாம் ஒவ்வொன்றுக்கும் விளக்கத்தை நம்ம கொடுத்திருக்கிறோம், எல்லாத்துக்கும் விளக்கம் இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்கிறான். இது மனித வாழ்க்கைக்கு வழிகாட்டியாக வந்திருக்கிறது. இது இந்த வேதம். இது எல்லாத்துக்கும் விளக்கமாக இருக்கிறது என்று சொன்னால் என்ன பொருள்? மனிதனுடைய அந்த வாழ்க்கைக்கு தேவையான அத்தனைக்கும், அவனுடைய வாழ்க்கையினுடைய அத்தனை துறைகளுக்கும், அவனுடைய வாழ்க்கையில் எழுகின்ற அத்தனை பிரச்சனைகளுக்கும் இது ஒரு சிறந்த வழிகாட்டி என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். இது ஒரு அருள் என்று அல்லாஹ் சொல்கிறான். இந்த வழிகாட்டுதலை படித்தவர்கள், பெற்றவர்கள், அனுபவிப்பவர்கள் அவங்க எப்படி உணர்வாங்க? இதை விட ஒரு பெரிய அருள் என்ன இருக்க முடியும், இதை விட ஒரு பெரும் பாக்கியம் என்ன இருக்க முடியும் என்று உணர்கின்ற வகையில் ஒரு அருளாக அப்படின்னு அல்லாஹ் சொல்லியிருக்கிறான். எங்கேயாவது இந்த மார்க்கத்துல ஒரு பிரச்சனைக்கு தீர்வு இல்லை என்று வைங்க, இதை அருள் என்று சொல்ல முடியுமா? இது ஒரு அருள், ஒரு பாக்கியம் என்று சொல்ல முடியுமா? அந்த கணத்திலிருந்தே அந்த தகுதியை அதை இழந்துவிடும்.
அந்த பிரச்சனைக்கு மனிதனுடைய வாழ்க்கையில ஒரு பிரச்சனைக்கு இந்த வேதத்துல தீர்வு இல்லை, இந்த மார்க்கத்துல தீர்வு இல்லை என்று வைத்துக் கொள்வோம். அல்லது ஒரு துறைக்கு இந்த மார்க்கத்துல வழிகாட்டுதல் இல்லை என்று வைத்துக் கொள்வோம். அப்போ அந்த நிமிஷத்துல இருந்தே அருள் என்ற அந்த தகுதியை இந்த வேதம் இழந்துவிடும். ஆனா அப்படி கிடையாது. மனிதர்கள் உணர்கிறார்கள், பாக்கியமாக உணர்கிறார்கள். ஒரு சமுதாயம் உணர்ந்தது. இன்றைக்கு அந்த சமுதாயத்தை நாம் முன்னோடி சமுதாயமாக எடுத்துக்கொண்டு செயல்பட்டு வருகிறோம். அப்படிப்பட்ட ஒரு வேதமாக நாம் இதனை ஆக்கியிருக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்கிறான். அதே போல இன்னொரு வசனத்திலே அல்லாஹ் சொல்கிறான், வகுல்ல ஷையின் ஃபஸ்ஸல்நாஹு தஃசீலா, ஒவ்வொன்றையும் நாம் தெள்ளத் தெளிவாக விளக்கி இருக்கிறோம். ஒவ்வொன்றையும் நான் ஏற்கனவே சொன்னது மார்க்கம். இந்த மார்க்கம் மனித சமுதாயத்துக்கு ஒரு வழிகாட்டி, இந்த வேதம் மனித சமுதாயத்துக்கு ஒரு வழிகாட்டி. அப்ப மனித சமுதாயத்துக்கு தேவையான ஒவ்வொன்றையும், மனித சமுதாயத்திற்கு தேவையான ஒவ்வொன்றையும் நாம் என்ன செஞ்சிருக்கிறோம், தெள்ள தெளிவாக வழிகாட்டியிருக்கிறோம் என்று அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா சொல்லி காட்டுகிறான். இது சூரத்துல் இஸ்ரா 17வது அத்தியாயத்துல 12வது வசனத்துல பார்க்கலாம். கடைசியாக அல்லாஹ் ஒன்றை சொல்லுகிறான், அல்யோம அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி வ ரதீது லக்கும் இஸ்லாம தீனா. இன்றைய தினம் நான் உங்களுடைய மார்க்கத்தை உங்களுக்காக நிறைவு செய்து விட்டேன், என்னுடைய அருட்கொடையை உங்களுக்காக பூர்த்தியாக்கி விட்டேன், இந்த இஸ்லாத்தை உங்களுக்கு நெறியாக நான் பொருந்திக் கொண்டேன் அல்லாஹ் சொல்கிறார். இது சூரத்துல் மாயிதா 5வது அத்தியாயம் 3வது வசனத்துல இருக்கிறார். இந்த வசனத்தை அல்லாஹ் எப்போது அருள்கிறான்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கடைசி காலகட்டத்தில். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசியாக ஒரு ஹஜ்ஜு செய்யறாங்க, இறுதி ஹஜ்ஜு என்று அதற்கு சொல்லப்படுகிறது. அவங்க கடைசியாக செய்யறதுனால, அவங்களுடைய வாழ்வின் கடைசியாக அந்த ஹஜ்ஜு அமைந்ததுனால இறுதி ஹஜ் அதற்கு பேர். ஒரு ஹஜ்ஜு தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க செஞ்சிருக்கிறாங்க. ஆனாலும் அது இறுதி ஹஜ், அதுதான் கடைசி. அதற்கு பிறகு அந்த ஹஜ்ஜுக்கு பிறகு சுமார் 3 மாதங்கள் தான் அவர்கள் உயிர் வாழ்ந்திருக்கிறார். அந்த அளவுக்கு வாழ்வின் கடைசி ஹஜ். அந்த ஹஜ்ஜில் அரஃபா பெருவழியில நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நின்று கொண்டிருக்கும் போது இந்த வசனம் அருளப்படுகிறது. அல்யோம அக்மல்து லக்கும் தீனக்கும், இன்றைய தினம் உங்களுடைய மார்க்கத்தை உங்களுக்காக நான் பூர்த்தியாக்கி விட்டேன், பரிபூரணமாக்கி விட்டேன் என்று அல்லாஹ் சொல்கிறான். இந்த மார்க்கம் பரிபூரணமானது அல்லாஹ் சொல்கிறான்.
அத்மம்து அலைக்கும் நிஅமதி, என்னுடைய அருட்கொடையை உங்களுக்கு நான் நிறைவு செய்து விட்டேன். அருட்கொடை என்று சொன்னால் வழிகாட்டுதல் தொடர்பாக அல்லாஹ் சொல்கிறான். இந்த மார்க்கத்துல என்னென்ன வழிகாட்டுதல் உங்களுக்கு தரணும், என்னென்ன சட்டத்திட்டங்கள் உங்களுக்கு தரணும், என்னென்ன பிரச்சனைகளுக்கு தீர்வு தரணும், இதைத்தான் அருட்கொடை என்று சொல்லுகிறார். அருட்கொடைகளை நான் நிறைவு செய்து விட்டேன். இது தவிர நீங்க வேற ஏதாவது அருட்கொடை என்று எடுத்தீங்கன்னு சொன்னா அது இதுக்கு பொருத்தமாக இருக்காது. ஏன்னா கியாமத் நாள் வரை அருட்பாக்கியங்கள் வந்து கொண்டே இருக்கும், புதிது புதிதாக வந்து கொண்டே இருக்கும். அப்ப நான் நிறைவு செய்து விட்டேன் என்று சொன்னால் அது சரியா வராது. இந்த அருள் குறித்து அல்லாஹ் எதை சொல்லுகிறான்? வழிகாட்டுதல்களைத்தான் சொல்லுகிறான், நேர்வழியைத்தான் சொல்லுகிறான், பிரச்சனைகளுக்கு தீர்வைத்தான் அல்லாஹ் சொல்லுகிறான். அப்ப என்னுடைய அருட்கொடைகளை உங்களுக்கு நான் நிறைவு செய்து விட்டேன், இந்த இஸ்லாத்தை உங்களுக்கு மார்க்கமாக நான் அங்கீகரித்து விட்டேன் அல்லாஹ் சொல்லுகிறான். இது அல்லாஹ் சொல்லக்கூடிய ஸ்டேட்மெண்ட். இந்த வசனம், இந்த மார்க்கம் பரிபூர்ணமானது, அல்லாஹ்வால் நிறைவு செய்யப்பட்டது என்று இந்த வசனத்திலிருந்து நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. அதே போல அபூதரில் கஃபாரி ரலியல்லாஹு அவர்கள் அவங்க சொல்றாங்க, நாங்கள் அல்லாஹ்வுடைய தூதரை எந்த அளவுக்கு நாங்கள் விட்டு வந்திருக்கிறோம் எனில், பிற்காலத்தில் அவர் அறிவிக்கிறார், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்துக்கு பிறகு அவர் அறிவிக்கிறார். அபூதரில் கஃபாரி இவர் ஒரு சிறந்த நபித்தோழர், சிரியாவில் இருக்கக்கூடிய கஃபார் குடும்பத்தை சார்ந்த ஒரு மனிதர். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவுல இறை தூதராக வந்திருக்கிறாங்கிற செய்தியை கேள்விப்பட்டு அங்கிருந்து அவர் என்ன செய்யறாரு, பயணம் புறப்பட்டு பல நூறு மைல்களை தாண்டி மக்காவுக்கு வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தித்து இந்த மார்க்கத்தை ஏற்று ஒரு நல்ல சிறந்த முஸ்லீமாக, மார்க்கத்தை கற்றறிந்த நல்ல முஸ்லீமாக அவர் வாழ்ந்து வந்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஏராளமான செய்திகளை கேட்டு அவர் தெரிந்திருக்கிறார். அவர் அறிவிக்கக்கூடிய விஷயங்கள் ஹதீசுகள்ல நிறைய இருக்கிறது. அதையெல்லாம் நம்ம பார்க்கும்போது இந்த அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல இவர் கேட்டிருக்கிறார், மார்க்கத்தின் மீது இவருக்கு எந்த அளவுக்கு அக்கறை இருக்கிறது என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். அவர் சொல்லுகிறார், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்துக்கு பிறகு நின்று சொல்லுகிறார். எப்படி நாங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எந்த அளவுக்கு விட்டு வந்திருக்கிறோம் என்று சொன்னால், அவர்கள் வானில் பறக்கக்கூடிய எந்த ஒரு பறவையாக இருந்தாலும் அதிலிருந்து எங்களுக்கு ஒரு பாடத்தை கற்றுத்தராமல் இருந்ததில்லை.
அவர் சொல்றார், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு எல்லாவற்றையும் கற்றுக் கொடுத்துட்டாங்க என்பதை அவர் இலக்கியமாக சொல்லி காட்டுகிறார், உருவகப்படுத்தி சொல்லி காட்டுகிறார். வானில் பறக்கின்ற எந்த ஒரு பறவையாக இருந்தாலும் அதிலிருந்து ஒரு பாடத்தை எங்களுக்கு கற்றுத்தராமல் அவர்கள் இருந்ததில்லை. அப்படி அவர்கள் எங்களுக்கு அனைத்தையும் சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார்கள். அவர்கள் சொன்னார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மா பக்கிய ஷைஉன் யுகர்ரிபு மினல் ஜன்னா வ யுபாஇது மினன் நார் இல்லா வகது புய்யின லக்கும். உங்களுக்காக சொர்க்கத்தின் பக்கம் நெருக்கி வைக்கக்கூடிய எந்த ஒன்று மிச்சமாக இருந்தாலும், நரகத்தை விட்டும் தூரப்படுத்தக்கூடிய எந்த ஒன்று மிச்சமாக இருந்தாலும் உங்களுக்கு தெளிவுபடுத்தப்படாமல் இல்லை என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்று அபூதரில் கஃபாரி ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி தபரானியில இருக்கிறார். அப்போ அவங்க சொல்றாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லாவற்றையும் நமக்கு எடுத்துரைத்து விட்டார்கள். இந்த மார்க்கம் பரிபூர்ணமானது என்பதற்கு அவர் சொல்லக்கூடிய ஸ்டேட்மெண்ட், அவர் சொல்லக்கூடிய அந்த ஆதாரத்திலிருந்து நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. அதே போல இன்னொருவர் சொல்லுகிறார் பாருங்கள், சல்மான் ஃபாரிசி. சல்மான் ஃபாரிசி என்ற நபித்தோழர் சொல்லுகிறார், எங்களிடத்தில் இணை வைப்பவர்கள் வந்து சொன்னார்கள். அவர் சொல்றார், இணை வைப்பவர்கள்னா யாரு? இஸ்லாத்துடைய எதிரிகள், இந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாதவர்கள், இஸ்லாத்தையும் இஸ்லாத்தை சொல்ல வந்த நபிகளையும் அவர்கள் கடுமையாக எதிர்த்து வந்தார்கள். முஸ்லிம்களுக்கும் நபிக்கும் கடுமையாக தொந்தரவுகளை கொடுத்து வந்தார்கள், சொல்லனா துன்பங்களை தந்து வந்தார்கள். அப்படிப்பட்ட அந்த இணை வைப்போர்கள் எங்களிடம் வந்து சொன்னார்கள். சொல்வது யார்? சல்மான் ஃபாரிசி ரலியல்லாஹு அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். என்ன சொன்னார்கள்? உங்களுடைய தோழர் உங்களுக்கு எல்லாவற்றையும் கற்றுத் தருகிறார். எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஒரு மனிதன் மலஜலம் கழிக்கக்கூடிய ஒழுங்குமுறையை கூட கற்றுக் கொடுக்கிறார் அப்படின்னு நாங்க பார்க்கிறோமே. அவங்க சொல்றாங்க, இஸ்லாத்துடைய எதிரிகள் சான்று பகர்கிறார்கள், உங்களுடைய தோழர் மலஞ்சலம் கழிக்கக்கூடிய ஒழுங்குமுறையை கூட உங்களுக்கு கற்றுத் தருகிறார், அனைத்தையும் கற்றுத் தருகிறார் என்று நாங்கள் பார்க்கிறோம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அப்ப அதற்கு சல்மான் ஃபாரிசி ரலியல்லாஹு அவர்கள் கூறினார்கள், ஆம் உண்மைதான், எங்களுடைய நபி எங்களுக்கு எப்படி மலஜலம் கழிக்கணும், எங்களில் ஒருவர் மலஜலம் கழித்துவிட்டு வலது கையால் சுத்தம் செய்யக்கூடாது என்று தடை செய்திருக்கிறார். மலஜலம் கழிக்கும் போது கிபிலாவை முன்னோக்கி மலஜலம் கழிக்க கூடாது என்று தடை செய்திருக்கிறார். அதுபோல எலும்பு விட்டைகளால் மலஜலம் சுத்தி செய்யக்கூடாது, மலஜலம் கழித்து விட்டு எலும்புகளாலும் விட்டைகளாலும் சுத்தம் செய்யக்கூடாது என்று சொல்லியிருக்கிறார். அந்த காலத்துல தண்ணி பற்றாக்குறை அதிகமா இருந்திருக்கிறது. மலஜலம் கழித்து விட்டு சுத்தம் செய்வதற்கு தண்ணி கிடைக்காது. அப்ப என்ன செய்வாங்க? கற்களை கொண்டு சுத்தம் செய்வாங்க. அந்த பழக்கம் இருந்திருக்கிறது. எலும்புகளை கொண்டு சுத்தம் செய்வாங்க, காய்ந்த எலும்பு, அதே போல விட்டைகள். இப்படி இருக்கும்போது நீங்க கல்லை வச்சு வேணா சுத்தம் செஞ்சுக்கிடுங்க, எலும்பு விட்டைகளை பயன்படுத்தாதீங்க என்று சுத்தம் செய்வதற்கு எலும்பு விட்டைகளை பயன்படுத்தக்கூடாது என்று எங்களுக்கு தடை செய்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் எங்களில் ஒருவர் 3 கற்களுக்கும் குறைவானதை கொண்டு சுத்தம் செய்யக்கூடாது என்றும் தடை செய்திருக்கிறார்கள். கற்களை வைத்து சுத்தம் செய்யும் போது 3 கல்லை பயன்படுத்தணும், 2 கல்லை பயன்படுத்தக்கூடாது, 1 கல்லை பயன்படுத்தக்கூடாது, 3க்கும் குறைவாக பயன்படுத்தக்கூடாது என்றெல்லாம் எங்களுக்கு தடை செய்திருக்கிறார்கள் என்று சல்மான் பாரிசி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி சஹீஹ் முஸ்லிம்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிறார். இப்ப இதை அந்த ஆதாரத்தை எல்லாம் வைத்து பார்க்கும்போது நமக்கு என்ன விளங்குகிறது என்று சொன்னால், இந்த மார்க்கத்தை போதித்து தந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த ஒரு நன்மையாக இருந்தாலும் அதை தமது சமுதாயத்துக்கு சொல்லாமல் விட்டதில்லை. எந்த ஒரு தீமையாக இருந்தாலும் தமது சமூகத்துக்கு அதனை தடை செய்யாமல் அவர்கள் இருந்ததில்லை என்பதை தெள்ள தெளிவாக நமக்கு விளங்குகிறது. எனவே இந்த மார்க்கம் பரிபூர்ணமான ஒரு மார்க்கம் என்பதை, இது இந்த மார்க்கத்துடைய தனித்துவங்களில் ஒன்று என்பதை நாம் புரிந்து இந்த மார்க்கத்தை நாம் படிக்க வேண்டும், அதற்கு ஆர்வம் காட்ட வேண்டும். இந்த மார்க்கத்துடைய அனைத்து வழிகாட்டுதல்களையும் தெரிந்து அதை நம்முடைய வாழ்வில் நாம் நடைமுறைப்படுத்த வேண்டும். அப்படி நாம் நடைமுறைப்படுத்தாமல் நாம் அலட்சியம் செய்வோமே ஆனால் இந்த மார்க்கத்திலே இருந்து இதனை அலட்சியம் செய்ததற்காக நாம் தண்டிக்கப்படுவோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் அத்தகைய நிலையை நமக்கு தந்துவிடக்கூடாது. இந்த மார்க்கத்தை புரிந்து நடக்கக்கூடிய நிலையை நம் அனைவருக்கும் அல்லாஹ் தந்தருவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானல்லாஹ்.